பாராட்டுகள் தான் மன உறுதியை அதிகரிக்கும். அதனால் பாராட்டுகளை விரும்பணும், ரொம்ப விரும்பணும். புகழ்ச்சியை விரும்ப வேண்டும். நாம் எந்த செயல் செஞ்சாலும் அது குறித்து பிறர் வந்து புகழ்கிறார்களா, அதில் அந்த புகழ்ச்சியில் உண்மை இருக்கிறதா, உண்மை இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உண்மை இல்லை என்றால் அது வேண்டாம், அந்த புகழ்ச்சிக்கு நான் சொந்தக்காரர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொந்தமில்லாத அந்த புகழ்ச்சியை வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். ஒருவர் புகழ்கிறார்கள் என்றால் அந்த புகழ்ச்சிக்கு நீங்கள் சொந்தக்காரரா இல்லையாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் சிலர் ரொம்ப ஓவராக புகழ்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நான் தகுதியானவன் இல்லை, அந்த புகழ்ச்சிக்கு நான் தகுதியானவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பணிவாக சொல்லிவிடுங்கள். அல்லது வந்து அந்த நீங்கள் ஒருத்தர் புகழ்கிறாங்கன்னா அந்த புகழ்ச்சிக்கு நீங்கள் உண்மையிலேயே சொந்தக்காரங்களா அப்படின்னா ரொம்ப நன்றி, உங்கள் புகழ்ச்சிக்கு பாராட்டுக்கும் எனக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிடணும். அது மாதிரி உங்களுக்கு சொந்தமான புகழ்ச்சியை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்வதில் ஒரு நேர்மை இருக்கணும். அதனால் வந்து நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பல மடங்கு ஒருத்தர் நிறைய சம்பளம் கொடுக்குறாரு அப்படின்னா அதை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? அதில் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும், இது வந்து இந்த வேலைக்கு இவ்வளோ தான் பணம், ஆனால் இவர் ஏன் இவ்வளோ ஒரு பணம் கொடுக்குறாரு? ஒரு 100 ரூபா பெருமானம் உள்ள ஒரு வேலைக்கு ஒரு 10 நிமிஷம் 1 மணி நேரம் செஞ்ச வேலைக்கு ஒரு 100 ரூபா. இப்போ வந்து ஒருத்தர் வந்து முடி வெட்ட போகிறாரு, முடி வெட்டு 10 நிமிஷம் முடி வெட்டுறாரு, மற்ற 20 நிமிஷம் முடி வெட்டுறாரு. அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து 2000 ரூபா கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து பொருத்தமில்லாத ஊதியம் தானே, அதுக்கு ஒரு 100 ரூபா தானே கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரு புகழ்ச்சியும் அப்படி தான். நீங்கள் செய்கிற வேலைக்கு இவ்வளோ தான் புகழ்ச்சி. அதனால் புகழ்ச்சியை விரும்ப வேண்டும், பாராட்டுகளை விரும்ப வேண்டும். அதுதான் உங்கள் மனதை உறுதியாக்கும். உங்களை ஏன்னா வந்து நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க, 4 பேர் பாராட்டும்போது அப்போ நீங்கள் செய்கிற செயல் சரிதான். நீங்கள் யாருமே பாராட்டலை அப்படின்னா நீங்கள் செயல்கிற செயல்கள் மீது உங்களுக்கே அவநம்பிக்கை ஏற்படும். நம்ம உண்மையிலே சரியான பாதையில் தான் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே சந்தேகம் வரும். அதனால் வந்து இப்போ ஒரு உணவு கட்டுப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதற்கு உங்களுக்கு மன உறுதி தேவை. அப்போது 4 பேர் உங்களை பாராட்டுறாங்க, உங்களை தெரிஞ்ச 4 பேர் பாராட்டுறாங்க, உங்களை பின்பற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு உறுதி, மன உறுதியை கொடுக்கும். இப்போ நான் சொல்கிறேன், மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க, பிரியாணி சாப்பிடாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க, சப்பாத்தி, பரோட்டா, தோசை, பேக்கரி உணவுகள், puffs, samosa, bajji, bakery sweets இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சேமியா, நூடுல்ஸு இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். அப்போ சாப்பிடாதீங்க, இதை தவிர்த்து விட்டு வேறு என்னெல்லாம் சாப்பிடணும்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போ அதை மட்டுமே நீங்கள் சாப்பிடும்போது உங்களை பார்க்குற 4 பேரும் உங்களை பாராட்டுவாங்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டங்க, இவ்வளோ இத்தனை மாதமாக நீங்கள் இதை சாப்பிட்றீங்களே, கிட்டத்தட்ட 6-7 மாதமாக நானும் உங்களை பார்க்குறேன், நீங்கள் விடாமல் இதை வந்து மன உறுதியோடு சாப்பிட்றீங்க, எங்களாலலாம் முடியாதுங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பாராட்டுவாங்க. உங்களை மாதிரி நானும் மாறிட்டாக்கா எங்கள் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு மற்றவங்க உங்களை பாராட்டும்போது அப்போ உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். அப்போ நீங்கள் போகிற பாதை சரின்னு தோணும். அப்போ தான் சரி அப்படின்னு தோணும். அப்போ தான் உங்களுக்கு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான மன உறுதி என்பது அதிகரிக்கும். உங்களை 4 பேர் ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். உங்களை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். அப்போ நீங்கள் செய்கிறது சரி, நீங்கள் போகிற பாதை என்பது சரியானது தான். அப்போ தான் வந்து இன்னும் ஒரு நம்பிக்கையோட உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பீர்கள். அந்த மன உறுதி என்பது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான மன உறுதி என்பது இன்னும் பன்மடங்காக அதிகரிக்கும், ரொம்ப உறுதியாக அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும், பசியை தாங்குகிற ஆற்றல்லாம் வரும். நம்மளை 4 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு அந்த பசியை தாங்குகிற ஆற்றல்லாம் வரும். பட்டினி கிடக்கிறதுல வந்து ரொம்ப துணிச்சலாக ஒரு அந்த அளவுக்கு ஒரு மன உறுதி பல மடங்காக அதிகரிக்கும். அதனால் எப்போவுமே எந்த ஒரு விஷயமா இருக்குமே நீங்கள் மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருங்க. அது உணவில் மட்டும் கிடையாது, வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் மற்றவர்களுக்கு நீங்கள் முன்மாதிரியாக இருங்கள். நீங்கள் செய்கிற தொழிலாக இருக்கட்டும், ஒரு வீட்டில் கூட நீங்கள் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்க பழகுங்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் முன்மாதிரியாக இருக்கணும். அப்போ ஒருத்தர் மட்டும் முன்மாதிரியாக இருந்தால் எல்லாருமே ஒருத்தரை ஃபாலோ பண்ணிட்டா எப்படி? அப்போ எல்லாருமே முன்மாதிரியாக இருக்கணும். இப்போ முன்மாதிரியாக இப்போ நான் வந்து 4 பேருக்கு முன்மாதிரியாக இருக்கேன்னா, இப்போ நானும் எனக்கும் 4 பேர் முன்மாதிரியாக இருப்பாங்க, இருக்கணும். என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு முன்மாதிரியாக தெரியணும். அவங்கள என்னை சுற்றி இருக்கிற அந்த 4 பேருக்கு நான் முன்மாதிரியாக தெரியணும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்மாதிரியாக தெரிகிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஒருத்தருக்கு ஒரு வீட்டில், அதை வீட்டில் இல்லை நாட்டில் எல்லா மக்களும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழ வேண்டும். அப்போ தான் வாழ்க்கை எளிதாக இருக்கும். எல்லாரும் முன்மாதிரியாக வாழ்கிறாங்க. ஆனால் எதற்கான முன்மாதிரினாக்கா மோசமான விஷயங்களை கடைபிடிப்பதற்கு தான் முன்மாதிரியாக இருக்காங்க. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது மலிவான உணவுகள், நோயை தருகிற உணவுகள், மூட நம்பிக்கை உணவுகள், குற்ற உணவுகள், போதை உணவுகள். இந்த போதை உணவுகளை சாப்பிட்றதுக்காக தான் மற்றவர்களுக்கு எல்லாருமே முன்மாதிரியாக இருக்காங்க. எல்லாருமே எதற்கு முன்மாதிரியாக இருக்கிறது? இந்த மாதிரி மோசமான மலிவான இழிவான உணவுகளை சாப்பிடுவதற்கு தான் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். நோயாளிகளாக மாறுவதற்காக மற்றவர்களுக்கு இவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். மக்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி நோயாளிகளாக மாறுவது எப்படி? என்னை பின்பற்றுங்கள், நீங்கள் நோயாளிகளாக மாறலாம். பிரியாணி சாப்பிடுங்க, இந்த பாருங்க நான் எப்படி இட்லி சாப்பிட்றேன் பாருங்கள், இந்த பாருங்க நாங்கள் எப்படி தோசை சாப்பிட்றோம் பாருங்கள், இந்த பாருங்க பரோட்டா எப்படி சாப்பிட்றோம் பாருங்கள், பிச்சு பிச்சு போட்டு எப்படி பரோட்டா சால்னாவில் முக்கி அடித்து ஊற வச்சு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும், இப்படி சாப்பிடுங்க சீக்கிரம் நோயாளி, இந்த மாதிரி நோயாளி ஆகிடுவீங்க. இந்த மாதிரி தான் மக்கள் இப்போ பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி நோய்களை வரவழைத்துக் கொள்வதற்காக பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அதனால் வந்து நம்ம நல்ல விஷயத்தை, ஆரோக்கியத்தை கடைபிடிப்பதற்கான, ஆரோக்கியமான ஒரு உடலை பெறுவதற்கான ஒரு முன்மாதிரியாக நாம் வாழ வேண்டும். அது ரொம்ப கஷ்டம். அதாவது இது எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஒரு ஆரோக்கியமான உடலை பெறுவதற்கான முன்மாதிரியாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் அப்படி வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து எதிர்நீச்சல் அடிக்கிற மாதிரி. இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்றதுங்கிறது வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது ஒரு ஆற்றில். அந்த ஆற்றில் நீங்கள் குதிச்சிங்கன்னா போதும், அந்த வெள்ளம் உங்களை அடித்து கடலை நோக்கி அழைத்து சென்று கொண்டு வேகமாக போயிட்டே இருப்பீங்க. அந்த ஆற்று நீர் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. இடையிலே செத்து போயிடுவீங்க. இடையிலே உங்களுக்கு கை காலெல்லாம் முறிஞ்சிரும். அங்கங்கே பெரிய பள்ளத்தாக்குலலாம் அந்த தண்ணீர் விழும். அங்கெல்லாம் விழுந்து உங்களை அடித்து கரை அது கொண்டு போயிடும். அப்புறம் இடையில நீங்கள் செத்து போயிடுவீங்க. அது மாதிரி தான் இந்த மலிவான உணவுகள். ஆனால் இதுக்கு எதிர்நீச்சல் போடுறீங்க பாருங்கள். இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த மலிவான உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எதிர்நீச்சல் போடுறீங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். எதிர்த்து போகணும். இந்த பெரும் ஆற்று வெள்ளத்தை எதிர்த்து போராடி கரை சேர்ந்து அப்படி போய் போராடி அப்படி புரண்டு எந்திரிச்சு போகணும். அதுதான் ரொம்ப கஷ்டம். படகுல ஏறி போகணும், நீந்தணும், கஷ்டப்பட்டு நீந்தி அங்கங்கே மரக்கிளைகளை பிடிச்சி நீந்தி பிடிச்சி நீங்கள் முன்னேறி போகணும். அதுதான் ரொம்ப கஷ்டம்.